Mahabharata போர் நடக்க இருக்கிறது. கண்ணனுக்கு கவலை அளித்த நபர் கங்கை மைந்தன் பீஷ்மர். அவரது வீரமும் நடுநிலையும் அனைவருக்கும் தெரிந்ததே. ஆனால் அவரோ அஸ்தினாபுர சிம்மாசனத்தில் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கே கட்டுப்பட்டவர். அதனால் அவரை பாண்டவர் பக்கம் சேர்க்க முடியாது. அவர் போரிட ஆரம்பித்தால் முன்னால் நிற்பவர் யார் என்று கூட பார்க்க மாட்டார். எதிரியை அழிப்பது ஒன்றே அவரது குறியாக இருக்கும். அவரால் பாண்டவர்களுக்கு ஆபத்து நேருமோ என அச்சப்பட்ட கண்ணன் ஒரு தந்திரம் செய்தார். பீஷ்மர் தினமும் அதிகாலை தன் தாயான கங்கையை வணங்கிவிட்டு திரும்பும் பொழுது யார் வந்து வணங்கினாலும் ஆசீர்வாதம் செய்வார். அதை தெரிந்து கொண்ட கிருஷ்ணர் திரௌபதியை அழைத்து கொண்டு அந்த விடியற்காலை பொழுதில் கங்கை கரையை அடைந்தார். நிசப்தமான அந்த காலை பொழுதில் பாண்டவர்களின் பட்டத்து ராணியான பாஞ்சாலி காலில் செருப்பு அணிந்து நடந்தாள். அந்த சத்தம் துல்லியமாக கேட்டது. அதை கேட்ட கண்ணன் அந்த செருப்புகளை கழற்றச் சொல்லி தன் கைகளில் வாங்கி கொண்டார். பின்னர் பாஞ்சாலியை அழைத்து தான் சொன்னபடி செய்ய சொன்னாள். பாஞ்சாலியும் ஒப்புக்கொண்டாள். செருப்பில்லாமல் அவள் நடந்த பொழுது அவளது கால்கொலுசின் ஓசை நன்கு கேட்டது. பெண்கள் யாரையும் ஏறிட்டும் பார்க்காத நைஷ்டீக பிரம்மச்சாரியாரான பீஷ்மர் வருவது ஒரு சுமங்கலி என யூகித்துக் கொண்டார். திரௌபதியும் முகத்தை தன் புடவை தலைப்பால் நன்கு மறைத்துக் கொண்டு அவரது காலில் விழுந்தார். அவரும் யாரோ சுமங்கலி தெரியவில்லை, நம் காலில் விழுகிறாள், ஆசீர்வாதம் செய்வோம் என்று தீர்க்க சுமங்கலி பவ என்று ஆசீர்வாதம் செய்தார். அவ்வாறு அவள் ஐந்து முறை பீஷ்மரது காலில் விழ அவரும் ஐந்து முறை தீர்க்க சுமங்கலியாக வாழ என ஆசீர்வாதம் செய்தார். அதுவரை அவளது செருப்பை பொறுமையாக கைகளில் ஏந்தி நின்றிருந்தான் பரந்தாமன். பின்னர் பீஷ்மரது முன்னால் வந்து திரௌபதியை வெளிப்படுத்தினார். ஐயா, நீங்கள் செய்த ஆசீர்வாதம் மெய்ப்பிப்பதும் பொய்ப்பிப்பதும் உங்கள் கைகளில் தான் இருக்கிறது என்று கூற அதை புரிந்து கொண்ட பீஷ்மர், கண்ணா, செய்த ஆசீர்வாதம் செய்ததுதான். நடக்க இருக்கும் போரில் நான் பாண்டவர்களை கொல்ல மாட்டேன். அதனால் பாஞ்சாலி தீர்க்க சுமங்கலியாக வாழ்வாள் என்றார். பீஷ்மரிடம் சென்று கண்ணன் திரௌபதியை ஆசீர்வாதம் வாங்க செய்திராவிட்டால் போரில் அவர் நிச்சயம் அர்ஜுனனை அழித்திருப்பார். பிறகு எங்கே பாண்டவர்கள் வெற்றி பெறுவது? தன்னை நம்பிய பக்தனுக்கு வெற்றியை தேடித்தர அவரது மனைவியின் செருப்பை கூட சுமக்க தயங்கவில்லை அந்த கருணாமூர்த்தி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.